ஜெய் சத்குருநாதா. எல்லாம் அல்ல சத்குருநாதருடைய அருட்பெருங்கருணையினால் இந்த ஷிரடி புனித யாத்திரைக்கு நாங்கள் புறப்பட்டுட்டோம். எப்போ யாத்திரை பண்ணாலும் பாபாவுடைய நாமத்தை சொல்கிறது ரொம்ப வழக்கம். அது பஸ்ஸில் போனாலும் ரயிலில் போனாலும் நடந்து போனாலும் எப்பொழுதும் அந்த நாமம் நம்ம கூட இருக்கணுன்றதுக்காக ரயில் பயணத்தில் எண்ணற்ற பாபாவுடைய பக்தர்களுக்கு இந்த சாயி நாம லிகித நோட்டை கொடுத்து எழுத சொன்னோம். இதை கொடுத்துட்டோம், இதை எழுதுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரயிலில் உட்காந்து எல்லோரும் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. நான் குரூப்பில் போட்டிருந்தேன், எல்லோரும் வரும்போது ஒரு பேனா எடுத்துகிட்டு வாங்க நாமம் எழுதணும்னு. ஆச்சரியப்பட்டுட்டேன். என்னென்னா எல்லாரும் உட்காந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இப்படி எழுதுறதும் வந்து ஒரு இது இந்த மாதிரி நிறைய யாத்திரைகள், அதாவது எண்ணற்ற பாபாவோட பக்தர்கள் பலவிதமான பயணங்களில் ஷிரடி யாத்திரையை மேற்கொள்கிறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட யாத்திரை அனைத்துக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கே அப்படின்றதுக்கு ஆசைப்பட்டு இந்த ஒரு சின்ன வீடியோ பதிவை எடுத்து உங்கள் எல்லாருக்கும் சமர்ப்பிக்கிறேன். இந்த மாதிரி ஆயிரம் ஆயிரம் பேர், லட்ச லட்ச பேர் ஷிரடி யாத்திரைக்கு போகிறோம். போகும் பொழுது இந்த நாமாவளி நோட்டு, ஏதோ ஒரு விதமான நோட்டை எடுத்து போகிற வரைக்கும் சாயி நாமத்தையே எழுதி கொண்டு அவர் நாமத்தையே நாக்கில் உச்சரித்து கொண்டு ஷிரடியில் போய் இந்த நாம நோட்டை வந்து சாய்க்கு சமர்ப்பணம் செய்யலாம். அது ரொம்ப உயர்ந்ததான விஷயம். ஆகையினால இது ஒரு எல்லா பக்தர்களுக்கும் எல்லா யாத்ரீகர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணுன்றதுக்காகத்தான் இந்த ஒரு வீடியோ பதிவை வந்து எடுத்து உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். இது பயணத்தில் தான் பண்ணணுமா அப்படின்லாம் இல்லை. வீட்டில் நீங்கள் சும்மா இருந்தாலும் நேரம் கிடைத்தாலும் இந்த மாதிரி ஏதோ ஒரு நோட்டை, ஒரு லாங் சைஸ் நோட்டை வாங்கி வைத்துக்கொண்டு எவ்வளவு நாமாக்கள் எழுத முடியுமோ அவ்வளவு நாமாக்களை எழுதி பாபாவுக்கு அதை நீங்கள் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்றதை போல அவருடைய கிருப்பையால் எழுதப்பட்ட அவருடைய நாமத்தை அவருடைய திருவடிக்கு பக்தி பாவத்தோடு நீங்கள் அவசியம் சமர்ப்பணம் செய்யலாம்ங்கிறதையும் அடியேன் தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு மேற்கொண்டு எங்களுடைய இந்த ஷிரடி புனித யாத்திரையில் நிறைய அனுபவங்களும் வீடியோஸ்களும் நிறைய இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம சேனலில் போட போகிறோம். அது அத்தனையும் நீங்கள் மனப்பூர்வமாக அனுபவித்து எல்லாமல்ல சத்குருநாதருடைய பரம கிருபையும் ஜெகத்மாதாவினுடைய 109வது மகாசமாதி ஆராதனா வைபவம் ஷிரடி சேத்திரத்தில் டிசம்பர் 15 சீரும் சிறப்புமாக அவர் கிருபையால் நடக்க போகிறது. அது சுவாமியுடைய அருள். எல்லாவற்றையும் நம்ம இதே பதிவில் சந்திப்போம். ஓம் சாய்ராம்.